திருவருளை சிந்திக்கின்றோம். நம்ம நக்கீர தேவநாயனார் அருளி செய்த கயிலை பாதி காளத்தி பாதி, இது பதினோராம் திருமுறையில் உள்ள பிரபந்தம். இதோட முதல் பாடலோட பொருள்: சொல்லும் பொருளுமே தூத்திரியும் நெய்யுமா நல்லிடிஞ்சில் என்னுடைய நாவாக சொல்லரிய வெண்பா விளக்கா வியன் கயிலை மேவிருந்த பெண்பாகற் கேற்றினேன் பெற்று. இதில் நம்ம நக்கீர தேவநாயனார் கைலாயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானுக்கு விளக்கு ஏற்றுறார். இந்த விளக்கு ஏற்றுதல்ங்கிறது பெரும் சிவத்தொண்டு. இதை செய்ததுனாலேயே மகாபலி சக்கரவர்த்தியாக ஒரு எலி பிறந்தது வேதாரண்யத்தில். அப்படி பெரும் சிவத்தொண்டான அந்த விளக்கை சாதாரண வெளியில் விளக்கேற்றி வைக்காமல் உள்ளேயே அகையிருளை நீக்கக்கூடிய விளக்காக ஏற்றுறார். சொல்லும் பொருளுமே தூத்திரியும் நெய்யுமா. விளக்கேற்றுறதுக்கு திரி வேணும், நெய் வேணும், அகல் வேணும். அது அவருக்கு சொல்லுங்கிறதே திரி, அந்த சொல்லில் இருக்க பொருளுங்கிறதே நெய். நல்லிடிஞ்சல்னா அகல், அது வந்து நம்ம நக்கீர தேவநாயருடைய நாவு. சொல்லரிய வெண்பா விளக்கா வியன் கயிலை மேவிருந்த பெண்பாகற் கேற்றினேன் பெற்று. வியன் கயிலை, அந்த கைலாயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பாளோட பாகத்தில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு என்னுடைய சொல்லுங்கிற திரியை வைத்து அந்த சொல்லில் இருக்க பொருளுங்கிற நெய்யை ஊற்றி என்னுடைய நாக்கையே அகலாக வைத்து நான் அகையிருளை போக்கக்கூடிய விளக்கை அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு நான் ஏற்றுவேன்னு சொல்லி.